கே.வி.குப்பம் அருகே குடிநீரில் உவர்ப்புத்தன்மை உள்ளதாக கூறி பெண்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் காலி குடங்களுடன் ஆர்ப்பாட்டம். பெண்களின் ஆர்ப்பாட்டத்தின் எதிரொலியாக உடனடியாக நடவடிக்கையில் ஈடுபட்ட அதிகாரிகள். வேலூர் மாவட்டம் கே.வி.குப்பம் அடுத்த பசுமத்தூர் ஐதர்புரம் கிராமத்தில் நீண்ட வருடங்களாக ஐதர்புரம் பாலாறு அருகில் உள்ள மேல் நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து ஊர் பொதுமக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்து வந்தனர். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது அந்த குடிநீர் உவர்ப்புத்தன்மை இருப்பதால் ஊர் மக்கள் நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் ஊர் மக்கள் ஐதர்புரம் பொன்னியம்மன் கோவில் எதிரில் காலி குடங்களுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த கே.வி.குப்பம் வட்டார வளர்ச்சி அலுவலர் சதீஷ்குமார், காவல் ஆய்வாளர் நிர்மலா மற்றும் போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஐதர்புரத்தை சேர்ந்த பெண்கள் அதிகாரிகளிடம் பாலாறு அருகில் உள்ள காவேரி ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் டேங்கிலிருந்து தங்கள் ஊருக்கு நீரை குடிநீர் விநியோகம் செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை அடுத்து கிராம மக்கள் கலைந்து சென்றனர். பின்னர் இதனால் பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் உடனடி நடவடிக்கை மேற்கொண்டு ஐதர்புரம் கிராம மக்களுக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியிலிருந்து நிரப்பி விநியோகம் செய்தனர். இதனால் ஊர் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்து சென்றனர்.
ஒன்றுமே தெரியலையே சார். வெளிச்சமாக வச்சு எடுங்க.
எங்கள் கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.